நீங்கள் குழந்தையின்மைக்காக பல இடங்களில் மருத்துவம் செய்தும் பலன் இல்லையா? மனம் உடைந்து விட்டீர்களா? இனி கவலையே வேண்டாம். S M K nature clinic.
பல தலைமுறைகளாக வைத்தியம் செய்து வரும் கைராசியான வைத்திய ஸ்தாபனம் S M K nature clinic.
நூறு சதவீதம் பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை சிகிச்சையினால் ஆரோக்கியமான குழந்தை செல்வம் பெறலாம்.
ஆண்களுக்கான விந்தணு குறைபாடு, விந்து முந்துதல், உடல் சோர்வு, நரம்பு தளர்ச்சி, விரைப்புத்தன்மை குறைவு போன்ற பிரச்சனைகளுக்கும்,
பெண்களுக்கான பிசிஓடி என்னும் நீர்க்கட்டி, கருப்பை கட்டி, கருமுட்டை பிரச்சனைகள் மற்றும் மாதவிடாய் பிரச்சனைகள் போன்று அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நூறு சதவீதம் பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
உங்கள் சதை, இரத்தம், மாமிசம், நரம்பு, எலும்பு மற்றும் சப்த தாதுக்களையும் வளம் அடையச் செய்து சிகிச்சை அளிப்பதால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் பெறலாம்.
S M K nature clinic Koyambedu நூறு அடி ரோட்டில் உள்ள அரும்பாக்கம் மெட்ரோ ரயில் நிலையம் அருகில் அமைந்துள்ளது.
Cell double nine four zero three double eight seven double zero மற்றும் double nine four zero three four nine triple four.